ஜெயலலிதாவினுடைய அந்த சொத்துக்கள் எல்லாம் பறிமுதல் செஞ்சப்போ அங்க பலவிதமான காலணிகள் இருந்ததை பார்த்தோம். நம்மளே வசதிக்கு ஏற்றது மாதிரி நிறைய காலணிகளை வாங்கி வச்சுக்கிறோம். சில பேருக்கு இந்த காலணி வாங்குறதுன்றது ஒரு பெரிய அப்சஷனாகவே இருக்கு. இப்படி காலணிக்கு முக்கியத்துவம் இருக்கு. இருந்தாலும் ஏன் இந்த செருப்புன்றத ஒரு வசைச்சொல்லா நம்ம பயன்படுத்துறோம்? உளவியல் ரீதியாக நம்ம பார்த்தோம்னா, நம்ம ஐ லெவல் இருக்குது பார்த்தீங்களா? ஐ லெவலுக்கு கண் பார்வை, இந்த பார்வைக்கு மேலே இருக்கக்கூடியது எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் ரொம்ப கொடுப்போம். ஐ லெவலில் இருக்கிறதுக்கு ஈக்குவலான ஒரு இம்பார்ட்டன்ஸு. அப்புறம் இந்த ஐ லெவலுக்கு கீழே இருக்கக்கூடிய வர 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 அந்த ஹைட்டு குறைஞ்சிட்டே வருது அப்படின்னா அதற்கு ஏற்றது மாதிரி நம்ம அதுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவமும் மரியாதையும் மதிப்பும் குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். இப்போ அந்த மாதிரி தான் அந்த காலில் இருக்கக்கூடிய அந்த செருப்பு அப்படின்றதுக்குரிய மரியாதையும் குறைஞ்சிக்கிட்டே வந்துடுது. இதை இன்னொரு ஆங்கிள்லையும் நம்ம பார்க்கலாம். நாமளே நம்முடைய முகத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவம் காலுக்கு கொடுக்கறது இல்லை. ஒவ்வொரு இண்டிவிஜுவலுமே நம்ம தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கிட்டாலுமே கண்ணாடியை அத்தனை தடவை நம்ம முகத்தில் கண்ணாடியில் முகத்தை பார்க்குறோம். ஆனால் காலை எத்தனை தடவை பார்க்குறோம்? அது உள்ளங்காலில் நம்ம பார்க்குறதே கிடையாது. ஏதாவது அங்கே இப்போ பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் உள்ளங்காலவே பார்ப்போம். அப்படி இல்லாட்டினா அதை பார்க்குறதே கிடையாது. இப்போ அப்படித்தாங்க. அதாவது தலை அதுக்கு முக்கியத்துவம், அதுக்கு அடுத்து வரக்கூடிய உடல் உறுப்புகள், நம்முடைய சொந்த உடல் உறுப்புகள், அதுக்கே முக்கியத்துவம் குறைஞ்சிக்கிட்டே வந்து காலுக்கு போகும்போது அது முக்கியத்துவம் இல்லாத ஒரு நிலைக்கு வந்துடுது. இப்போ அந்த மாதிரி முக்கியத்துவம் இல்லாத காலோடு தொடர்புடையதாக இருக்கக்கூடிய அந்த செருப்பு, அதுக்கு நம்ம அதனாலதான் அந்த இதை செருப்பு அப்படின்றத ஒரு முக்கியத்துவம் இல்லாத ஒரு பொருளாக நம்ம நடத்துகிறோம். இதை ரிவர்ஸில் சொல்லணும்னா, முக்கியத்துவம் இல்லாத செருப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, அது முக்கியத்துவம் இல்லாத நம்முடைய கால், முக்கியத்துவம் இல்லாத என்னுடைய ஆளுமை அப்படின்னு அர்த்தம்.